வீரன் அத்தியாயம் 43. இதுபோன்ற தொடர்களை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். டிராகன் பீஸ்டின் எச்சரிக்கையும் உதவியும். சரி, உனக்கு அந்த விஷத்திலிருந்து பாதிப்பு ஏற்படாது என்று நினைக்கிறாயா என்றது டிராகன் பீஸ்ட். நான் அப்படி நினைக்கல, எனக்கும் பாதிப்பு ஏற்படும் தான், ஆனால் அதற்கான மாற்று வழி என்னன்னு எனக்கு தெரியும் என்றான் ஆதித்யா. அதற்கு டிராகன் பீஸ்ட், நீ அந்த காற்றை சுவாசிப்பதாலும் உனக்கு பாதிப்பு ஏற்படும். நீ ஒன்றும் இரட்சகன் அல்ல. தட்சகனுக்கு அதன் விளைவுகள் மற்றும் மாற்று மருந்து தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கு என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அது உனது உடனுக்கு சரிவருமா என்பதை நீ யோசிக்கலையா? தட்சகன் ஒரு கடவுள். அவர் தெய்வீக உடலை பெற்றவர். அவர் கடவுள் நிலையை அடைந்தவர். ஆதலால் அவர் நினைவில் இருப்பது அவர் உடலுக்கு ஏற்ற சாத்தியக்கூறுகள். ஆனால் நீ சாதாரண மனிதன். உன்னால் அந்த விஷத்தின் சக்தியை தாங்க முடியாது. நீ பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக இறந்து விடுவாய் என்றது. அதை கேட்டு ஆதித்யா, சரி, அப்படியானால் இப்ப நான் என்ன செய்வது என்று கேட்டான். அதற்கு டிராகன் பீஸ்ட், என்னிடம் ஒரு வழி இருக்கு. என்னால் உன்னை அந்த பாதிப்பிலிருந்து காப்பாற்ற முடியும். ஆனால் இந்த ஒரு முறை மட்டுமே நான் உனக்கு உதவி செய்வேன். அடுத்த முறை இது போன்ற இக்கட்டான சூழ்நிலையில் நீதான் உன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதற்குள் உன்னுடைய தற்காப்பு பலத்தையும் சக்தியையும் நீ அதிகரித்துக் கொள் என்றது. சரி, இந்த ஒரு முறை நீங்கள் எனக்கு உதவுங்கள், அது போதும். நான் அடுத்த முறை இதுபோல் எந்த பிரச்சனை வருவதற்குள் எனது தற்காப்பு பலத்தை அதிகரித்துக் கொள்கிறேன் என்றான் ஆதித்யா. பிறகு அவன் வெளியில் வந்து விராட நகரத்தை நோக்கி சென்றான். தலைமை ஆசிரியர் சூரிய சோழன் உள்ளிருந்து மூத்த மருத்துவ ஆசிரியரின் ஆலோசனைப்படி வனராஜன், காரகன் மற்றும் சில மருத்துவர்கள் சூரிய சோழன் நகரிலிருந்து புறப்பட்டனர். சூரிய சோழன் தன் அருகிலிருந்த ஒரு நபரை பார்த்து, சரி, அந்த மாயாஜால மந்திர போட்டியில் பங்கேற்ற மாணவன் எங்கே? அவனை இங்கு அழைத்து வாருங்கள் என்றார். அவருக்கும் அவன் எவ்வாறு மாயாஜால சக்திகளில் கத்தி நுட்பத்தை கொண்டு வந்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோல் பயன்படுத்தியதாகத்தான் நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அந்த சக்தியை இப்போது அவன் அனைவரின் கண்ணுக்கு நேராக பயன்படுத்துகிறானே, இது சிறிது ஆச்சரியமாதான் இருக்கு என்று எண்ணினார். மாயாஜால சக்தி என்றால் கைகளில் சக்திகளை வரவழைத்து சக்தியினால் எதிரிகளை தாக்க மட்டுமே முடியும் என்று எண்ணியிருந்த மக்களின் மத்தியில் ஒருவன் தன் சக்தியினால் ஒரு கத்தி பிம்பத்தை உருவாக்கி அதை கத்தி போல் சண்டையிடுவது என்பது அரிதான காரியம். இதை முன்பே ராணி சூரிய சோழனிடம் ஆதித்யா இது போன்ற சக்திகளை பயன்படுத்தியதை நான் கண்டேன் என்று கூறியிருந்தார். அதேபோல் இங்கு வந்த விதன் என்ற பெயரில் இருந்த ஆதித்யா இவ்வாறு செய்யவும் சூரிய சோழனுக்கு சிறிது ஆச்சரியமும் அதே நேரத்தில் சந்தேகமும் வந்தது. வந்தவன் யாராக இருப்பான்? ஒருவேளை இங்கு தோன்றி காணாமல் போல ஆதித்யாவா என்று அவர் எண்ணிக்கொண்டு அமர்ந்திருந்தார். சிறிது நேரம் கழித்து ஒரு காவலாளி வேகமாக சூரிய சோழன் அருகில் வந்தவன், தலைமை ஆசிரியரே, நீங்கள் தேடக்கூடிய மாணவன் ஏற்கனவே இந்த நகரை விட்டு வெளியேறிவிட்டார் என்றான்.
நகரை விட்டு வெளியேறிவிட்டானா? அவனுக்கான நுழைவுத் தேர்வு பயிற்சி இருக்கே, அப்படி இருக்கையில் அவன் வெளியேறிவிட்டானா என்று கேட்டார். சிறிது நேரத்துக்கு முன்புதான் வாயல் காவலாளியிடம் கூறிவிட்டு வெளியேறியிருக்கிறான். காவலாளி எவ்வளவோ கூறியும் அவன் பரவாயில்லை என்று கூறி வெளியே சென்று விட்டான். ஆனால் அவன் போகும்போது விராட நகருக்கான பாதையை காவலாளியிடம் கேட்டு பெற்றதாக தகவல் வந்தது. என்ன, விராட நகரை நோக்கி சென்றானா என்றவன் மேலும் சிந்தனையில் ஆழ்ந்தான். அதற்கேற்றது போல் கார் கொண்டான் சூரிய சோழனின் அறைக்கு வந்தான். தலைமை ஆசிரியருக்கு வணக்கம் என்றான் கார் கொண்டான். உனது பயிற்சி முடித்து விட்டாயா? 2 நாட்களாக கடும் பயிற்சியில் இருந்தாய் என்று கேள்விப்பட்டேன். அதனால்தான் நான் மற்ற எந்த விஷயத்துக்கும் உன்னை கூப்பிடவில்லை என்றார் சூரிய சோழன். பரவாயில்லை தலைமை ஆசிரியரே, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா என்றான் கார்கொண்டான். அதை கேட்ட சூரிய சோழன், என்ன கேள்விப்பட்ட என்று கேட்டார். விராட நகரில் ஏதோ தாவரத்தின் விஷத்தால் பாதிப்பு ஏற்பட்டதாக கேள்விப்பட்டேன், அது உண்மையா என்றான். என்ன சொல்ற, தாவரத்தின் விஷமா? யார் உன்கிட்ட அது தாவரத்தின் விஷம் என்று சொன்னது என்று அவன் கூர்மையான பார்வையில் அவனிடம் கேட்டான். ராணிதான் கூறினார். அவள்தான் விராட நகரில் ஏதோ தாவர விஷம் தாக்கப்பட்ட சில மாணவர்கள் மற்றும் மக்கள் உயிரிழந்ததாகவும் அதற்கு நம் பள்ளியிலிருந்து சில பேர் உதவிக்கு சென்றதாகவும் கூறினார். ஆகையால் தான் நானும் செல்ல உங்களிடம் அனுமதி கேட்டு வந்தேன். அதை கேட்ட சூரிய சோழர்கள் தன் இருக்கையிலிருந்து எழுந்து கார் கொண்டானை தாண்டி சென்று, ராணி எங்கே இருக்கா என்று கேட்டார். ராணியும் இப்போதுதான் அறைக்கு சென்று கொண்டிருக்கிறார், பயிற்சி முடித்து என்று கூறினார் கார்கொண்டான். சரி என்று கூறி அவர் வேகமாக அறையிலிருந்து ராணியை நோக்கி சென்றார். எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் அந்த நகருக்கு செல்ல அனுமதி கேட்டால் இவரேன் ராணியை தேடி போறாரு என்று கார் கொண்டானும் சூரியசூடன் பின்னே வந்தான். ராணி தன் அறையின் கதவை திறக்கும்போது ராணி என்ற ஒரு குரல் கேட்டது. அதை கேட்ட ராணி திரும்பி பார்க்க தூரத்தில் சூரியசூடன் வேகமாக அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தார். உடனே தலை வணங்கி, கைகூப்பி வணங்குகிறேன் தலைமையாசிரியரே என்றவள், என்ன, எதற்காக இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள்? எதுவாக இருந்தாலும் சொல்லி அனுப்பியிருந்தால் நானே வந்திருப்பேனே என்றாள் பணிவுடன்.
சரி, அது இருக்கட்டும். உன்னிடம் யார் கூறியது தாவரத்தின் விஷ தாக்குதலால்தான் அந்த நகரம் பாதிக்கப்பட்டது என்று என்று அவர் வேகமாக அவளிடம் கேட்டார். அதற்கு அவள், அது அந்த மாயாஜால சக்தி படைத்த ஒரு மாணவன் வந்தான்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அவனுக்கு கூட மந்திர அரங்கில் தேர்ச்சி நடந்துச்சு, விதன், அந்த பையன்தான் சொன்னான். ஏதோ மர்ம மூங்கில் மலரோ ஏதோ சொன்னான், அந்த மலரோட விஷமாயிருக்கலான்னு சொன்னான். அதற்காக மருத்துவ குறிப்பு புத்தகங்கள் எங்க இருக்குன்னு என்கிட்ட கேட்டான். எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கிறதுனால நான் அவன்கிட்ட எதுவுமே சொல்லல என்றாள் அலட்சியமாக. அதை கேட்ட சூரிய சோழன் கண்கள் மின்ன, அப்படியா என்றவர் வேகமாக அந்த இடத்தை விட்டு மீண்டும் சென்றார். ஒன்றும் புரியவில்லை ராணிக்கு. தலைமையாசிரியரே, என்னாச்சு என்று கார்கொண்டான் மற்றும் ராணியும் கேட்டனர். ஆனால் அவரும் எதுவும் காதில் வாங்காமல் வேகமாக மருத்துவ தலைமையாசிரியர் இருக்கும் மருத்துவ கிடங்கின் கதவை வேகமாக சென்றார். மருத்துவ கிடங்கில் கதவை திறந்தார். அங்கு சில மாணவர்கள் மருத்துவச் செடிகளை வைத்து மருந்துகள் தயாரித்துக் கொண்டிருந்தனர். கதவு வேகமாக திறக்கப்பட்டதை பார்த்து அனைவருமே கதவு இருந்த திசையில் பார்க்க சூரிய சோழன் வேகமாக அங்கு இருக்கையில் அமர்ந்து பரிசோதனை செய்து கொண்டிருந்த மருத்துவத்துறை தலைவரை நோக்கி சென்றார். மருத்துவத்துறை தலைவரும் தலைமை ஆசிரியர் வருவதை பார்த்து எழுந்து, என்னாச்சு தலைமை ஆசிரியரே, எதற்கு நீங்கள் இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள், என்னாச்சு என்று கேட்டான். நான் கூறும் விஷயத்திற்கு உங்களால் மருந்து தயாரிக்க முடியுமா என்றான். என்ன சொல்றீங்க, எந்த மாதிரியான விஷம் அது என்று கேட்டான். மர்மமான மூங்கில் மலரின் விஷம், அது காற்றில் பரவும் விஷம். இது பற்றி உங்களுக்கு ஏதேனும் தெரியுமா என்று கேட்டான். அந்த மருத்துவத்துறை தலைவரும் மர்மமான மூங்கில் மலர் விஷமா என்று யோசித்தவர், ஆம், மருத்துவ தலைமை குரு ஒருமுறை இதை பற்றி கூறியிருக்கிறார். இதற்கான மருந்து தயாரிக்கும் வழிமுறை அவருக்கு மட்டுமே தெரியும் என்று நினைக்கிறேன் என்றான். இது பல வருடங்களுக்கு முன்பே இந்த மலரால் இவ்வுலகில் அதிக பேர் இறந்ததாக அவர் கூறி நான் கேட்டுப்பட்டேன் என்றான். சரி, அந்த மலருக்கான மாற்று மருந்து, விஷத்தை முறிக்கும் மருந்து உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். மன்னிக்க வேண்டும் ஆசிரியரே, அது பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இனத்தையே புனித அரசர் அழித்துவிட்டார். அதனால் அதற்கு பிறகு வந்த காலங்கள் கடந்து வர வர அதனுடைய மருந்தின் குறிப்புகள் தேவை யாருக்கும் இல்லாததால் அது காலப்போக்கில் எங்கு சென்றது என்றே தெரியவில்லை. அதை தேடிதான் பார்க்க வேண்டும் என்றார். அப்போது அங்கிருந்த மருத்துவ குறிப்பு அரங்கத்தை பார்த்தனர். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மருத்துவ குறிப்பு சுருட்டுகள் அங்கிருந்தது. அதை பார்த்த சூரிய சோழன், இதில் அதை கண்டுபிடிப்பதை என்பது அவ்வளவு எளிதான காரியமில்லை என்றான். சரி, நீங்கள் ஏன் அந்த விஷத்தின் தன்மையையும் மாற்று மருந்தை பற்றியும் இப்போது கேட்கிறீர்கள் என்று நான் தெரிஞ்சு கொள்ளலாமா என்று அந்த மருத்துவத்துறை ஆசிரியர் கேட்டார். உங்களுக்கு விஷயம் தெரியும் என்று நினைக்கிறேன் என்று அவர் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பே மீண்டும் ஒரு மருத்துவத்துறையின் துணை ஆசிரியர் வந்தார். தலைமையாசிரியரே, மருத்துவத்துறை தலைமையாசிரியர் என்று பதட்டத்துடன் ஓடி வந்தவர் தன் முகத்தை திருப்பி ஓடி வரும் அந்த துணை ஆசிரியரை பார்த்த சூரிய சோழன், என்னானது, ஏன் இவ்வளவு பதட்டமாக ஓடி வருகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த துணை ஆசிரியர், இல்லை, விராட நகரிலிருந்து வந்த ஆசிரியர் அந்த விஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் உடல் வேகமாக அந்த விஷத்தால் பாதிக்கப்பட்டு சுயநினைவு இல்லாமல் சென்று விட்டார். மருத்துவ குருவும் அங்குதான் இருக்கிறார். உங்களை உடனே அங்கு கூட்டி வர சொன்னார் என்றார். அப்படியா என்றவர், நல்ல வேளையா மருத்துவ குழு மீண்டும் நம் நகருக்கு திரும்பி விட்டு விட்டார் என்று அங்கிருந்து வேகமாக அங்கு சென்றனர். அப்போது மீண்டும் மருத்துவ மாணவர்களை பார்த்து, அந்த சுருளையும் வெகு விரைவில் கண்டுபிடியுங்கள். இங்கு நடக்கும் பிரச்சனை மற்றும் விராட நகரில் நடக்கும் பிரச்சனை அனைத்துமே அந்த விஷத்தால் தான் என்றார். என்ன, அந்த விஷத்தாலா? அது இருக்கவே முடியாது. அது எப்படி இப்போது தோன்றியது என்று அவர் பதட்டமாக பேச ஆரம்பித்தார். அதெல்லாம் எனக்கும் தெரியாது. ஆனால் இப்போது அதற்கான மாட்டு மருந்து வேண்டும் என்றார். அவர்கள் அந்த விஷத்தால் பாதிக்கப்பட்ட ஆசிரியரை நோக்கி சென்றனர். அங்கு ஒரு அறையில் அந்த ஆசிரியர் படுத்திருந்தார். அவர் உடல் முழுக்க சிறு சிறு கரும்புள்ளிகளாக தோன்றியது. பார்க்க மச்சம் போல் இருந்தாலும் அது சிறிது சிறிதாக பெரிதாகிக் கொண்டே இருந்தது. அந்த கரும்புள்ளிகள் இருக்கும் இடங்களில் இருக்கும் இரத்த திசுகள் அனைத்தையும் அந்த கரும்புள்ளிகள் தின்று கொண்டிருந்தன.
இவரது உடல் இப்போது எப்படி இருக்கு என்று தலைமை ஆசிரியர் மருத்துவ குருவை பார்த்து கேட்டான். அவரும், சூரியசோலம், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இது எந்த வகையான விஷம் என்று. இது வேகமாக அவர் உடலில் பரவுகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த புள்ளிகள் எங்கெங்கெல்லாம் தோன்றுகிறதோ அந்த இடத்தில் இருக்கும் தசைகள் தளர்வடைகின்றன. நிறம் கருப்பாக மாறி அவர் பலத்தை இழக்கிறார். நானும் அவருக்கு குணப்படுத்த அனைத்து விதமான பழைய மருத்துவ சக்திகளையும் பயன்படுத்திவிட்டேன்.
மருந்துகளையும் பயன்படுத்திவிட்டேன். ஆனால் என்னவென்று எனக்கு புரியவில்லை என்று அவர் யோசனையாக கூறினார். மருத்துவ குருவே, நமக்கு இப்போது தேவையான மருந்து மர்ம மூங்கில் மலரின் காற்று விஷமுறிவு மருந்துதான் என்றார் சூரியச்சோழன். அதை கேட்ட மருத்துவ குரு, என்ன, அது பழங்கால விஷமாச்சே, அது இப்போது என்று சிந்தித்தவர் சிறுவயதில் படித்தது அவருக்கு ஞாபகம் வந்தது. அந்த மலரின் பாவிப்புகள் சிறு சிறு கரும்புள்ளிகளை உடலில் தோற்றுவித்து பிறகு அவர்கள் உடலில் இருக்கும் இரத்தம் மற்றும் உடல் சக்திகள் அனைத்தையும் உறிஞ்சி அவர்களை சிறிது சிறிதாக எரிந்த கரியைப் போல் மாற்றிவிடும். அதை நினைவுபடுத்தியவர், ஆமாம், இது அந்த சக்தியால் பாதிக்கப்பட்டதுதான், இதற்கு மாற்று மருந்து இல்லையே என்றார். என்ன சொல்றீங்க என்று கேட்டான். இல்லை, அதற்கான மாற்று மருந்தை உருவாக்க முடியாது. ஆனா அதை குணப்படுத்த ஒரு வழி இருக்கு என்றான். என்ன வழி என்று கேட்டான். இந்த மர்ம மூங்கில் மலர் இந்த விஷத்தை காட்டில் பரவ விட்டுச்சு. அந்த மர்ம மூங்கில் மலரிடம்தான் இதற்கான மாற்று மருந்து இருக்கு. முன்பு ஒரு முறை இதுபோல் நடந்த பொழுது புனித அரசர் அந்த இனத்தை அழிப்பதற்காக அதனுடன் சண்டையிடவில்லை. மக்களை காப்பாற்ற வேண்டும். மக்களை காப்பாற்ற ஒரே வழி அந்த மர்ம மூங்கில் மலரின் ஆணி வேரையே அழிப்பதுதான். அந்த வேரில் இருக்கும் திரவம்தான் காற்றில் இருக்கும் அந்த விஷத்தை அழிக்கக்கூடிய ஒரே மாற்று மருந்து. ஆகையால்தான் அவர் அந்த மர்ம மூங்கில் மலர் மரத்தின் ஆணி வேர்களை உலகம் முழுவதும் வேட்டையாடி அதனது நறுமணத்தை காற்றில் பரவவிட்டார் என்று ஒரு கதை இருக்கிறது. ஆனால் அதற்கு அவர் கொடுத்த விலை மிக அதிகம். பல சக்தி வாய்ந்த வீரர்கள், விலங்குகள் அனைத்தும் அப்பொழுது நடந்த சண்டையில் மடிந்தன. ஏனெனில் அப்பொழுது தெய்வீக நிலை என்பது திறக்கப்படாமல் இருந்தது இவ்வுலகில். ஆகையால் அவ்வாறு கொடுமையான நேரத்தில் புனிதரசர் மேற்கொண்ட தாக்குதல்தான் மனித இனத்தையே காப்பாற்றியது என்றான். நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா புனிதரசர் கடவுள் நிலையை அடையிறதுக்கு முன்னாடியே இது நடந்துச்சுன்னு சொல்றீங்களா? ஆமாம், அப்போது மனித குலத்திலிருந்து யாரும் அரசராக இல்லை. அப்போது அரசனாக இருந்தது ஒரு தெய்வீக சக்தி என்று கூறியவன், சரி, அதை பற்றி நாம் பேச வேண்டாம், இப்போது நடக்கும் காரியத்தை பார்க்கலாம் என்று அவன் பேச்சை மாற்றினான். அந்த சக்தியைப் பற்றி நினைக்கும் பொழுதே அவனுக்கு கைகள்தான் உலரத் தொடங்கியது. அதை பற்றி பேச பயப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்ட சூரியச்சோழனும், சரி, அப்படியென்னா அந்த மலர் இருக்கும் திசையை உடனே கண்டுபிடிக்க சொல்லி நான் விஷத்துறைக்கு உத்தரவு கொடுக்கிறேன் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டான் சூரியச்சோழன். ஆனாலும் அதை நீங்கள் கண்டுபிடித்தாலும் அதனுடன் எவ்வாறு சண்டையிடுவீர்கள் என்று போகும்போது மருத்துவ மகாகுரு சூரியச்சோழனிடம் கேட்டார்.
அதற்கு, நம்மிடம் இருக்கும் அதீத விஷசக்தி படைத்த வீரர்களை நான் அனுப்புவேன். அதனிடமிருந்து வரும் விஷத்தை இவர்கள் விஷத்தால் தடுக்க முடியும். சில பேர் 7 துளைகளை திறந்து 40 கலைகளை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நான் இதற்கு அனுப்புவேன் என்று அவர் ஒரு கம்பீரமான குரலில் கூறினார். அதை கேட்டு புன்னகைத்த அந்த மகா மருத்துவ குரு, நீங்கள் எத்தனை பேர் அனுப்பினாலும் அதில் இறப்பு ஏற்படும். ஆனால் முக்கியம், அந்த மரம் சாதாரண மரமாக இருக்காது. அதனால் எதிர்த்தாக்குதல் செய்ய முடியும் என்பதை தெரிஞ்சிக்க என்றார். என்ன சொல்றீங்க? புதிர் மேல புதிர் கூறிக்கொண்டே இருக்கீங்க. அந்த மரத்துக்கு தன்னிச்சையாக இயங்கும் உயிர் சக்தி இருக்கா என்று கேட்டான். நான் சொன்னதிலிருந்து நீ புரிஞ்சிருப்பேன்னு நினைச்சேன். உனக்கு புரியல. புனித அரசருக்கு இறப்பு உயிர்கள் அதிகம் வர காரணமே அந்த மரத்துக்கிட்ட இருக்கும் பயங்கரமான பயமுறுத்தும் வேகம்தான். அந்த மூங்கில் தங்களை காத்துக்கொள்ள ஒன்றிணைந்து செயல்படுபவை. அது எப்போதுமே கூட்டாக வளரக்கூடியவை. அந்த மூங்கிலில் ஒரு மூங்கில் மட்டுமே இந்த மாதிரியான மர்மமான மூங்கில் மலர் காற்று வீசும். அது தோன்றும். அதை நீ கண்டுபிடித்து அருகில் செல்வதற்குள் மற்ற மூங்கில்கள் உங்களை கொன்று அதற்கு இரையாகிவிடும். உங்களிடமிருந்து சக்திகளை உறிஞ்சி அது இன்னும் வளருமே தவிர அது அவ்வளவு எளிதாக தோற்கடிக்க முடியாது. உனக்கு புனித அரசர் அப்போது எந்த தந்திரத்தில் அதை வெற்றி பெற்றார் என்பதை அறிந்து கொள்வதுதான் முக்கியம். உடனே நீ சென்று 7 அரசர்கள் கல்வெட்டில் தேடுங்கள், எனது மூத்த மருத்துவ குரு கூறினார். எனக்கு சிறிது ஞாபகம் இருக்கு. அந்த கல்வெட்டில்தான் அதற்கான வழி இருப்பதாக எனது ஆசிரியர் நம்பினார். ஆனால் அவரால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. நீங்கள் முயற்சி செய்யுங்கள், இப்போது நடக்கும் இந்த பேராபத்திலிருந்து மக்களை காப்பாற்ற என்று கூறினார் அந்த மருத்துவ மகா குரு. சரி குரு, நான் அப்படியே செய்கிறேன் என்று கூறி சூரிய சோழன் அந்த அறையிலிருந்து சென்றான். மர்மமான மூங்கில் மலர் விஷத்தை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.